குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். பொருள்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தோழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன். ஒரு அமைதியான கிராமத்தில் பாஸ்கர் என்ற புத்திசாலி பையன் வாழ்ந்தான். பாஸ்கருக்கு கல்வி கற்க மிகவும் ஆர்வம் இருந்தது. அவன் நாளடைவில் பல்வேறு விஷயங்களை படித்து அற்புதமாக அறிவை வளர்த்தான். அவன் அடிக்கடி புதிய புத்தகங்களை படித்து புத்திசாலியாக வளர்ந்தான். அதற்கு மேல் பாஸ்கருக்கு எப்போது வேண்டுமானாலும் மற்றவர்கள் தங்களின் கற்றல் மற்றும் அறிவை பங்கு பெற வேண்டும் என்பதில் பெரும் நம்பிக்கையிருந்தது. அவன் அறிவை உடையவராக கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் என்ற குறியீட்டை கூற வேண்டிய நிலையை ஏற்படுத்தினான். ஒரு நாள் கிராமத்தில் உண்டாகும் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் ஒரு குழுவின் தலைவராக பாஸ்கர் நியமிக்கப்பட்டான். அவரது பொறுப்பில் பல விவசாயிகள் மற்றும் உழவர்கள் உட்பட பலரை பயிற்சி அளிக்க வேண்டும். அவன் தனது அறிவை பங்கு பெறுகையில் அவனுடைய வாழ்வியல் நோக்கம் நற்றாள் தொழார் எனின் என்பதையே அடிப்படையாகக் கொண்டு செயல்பட்டான். ஒரு நாள் சின்னகுடி என்ற விவசாயி தனது பண்ணையில் உழந்து கொண்டிருந்தான். அவன் புதிதாக கற்ற கல்வியை பயன்படுத்தி நிலத்தின் உழைப்பில் மாற்றங்களைச் செய்ய எண்ணினான். பாஸ்கர் சின்னகுடியை தனது திடலுக்கு அழைத்து அவனுக்கு புதிய உழவு குறிப்புகள் மற்றும் தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுத்தான். சின்னகுடி பாஸ்கரின் அறிவை பயன்படுத்தி தனது நிலத்தில் மிகப்பெரிய பயனைப் பெற்றான். அவன் சாக்கடை நிலத்தை உழைத்து நல்ல முறையில் பயிர் வைத்தான். பல மாதங்களில் அவன் நிலத்தின் விளைவுகளைக் கண்டதும் பாஸ்கரின் அறிவு, பயிற்சி எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து பாஸ்கரின் அறிவு உழவர் சமூகத்தில் பெரிதும் மதிக்கப்படும் வகையில் மேலும் பலருக்கு பயனுள்ளதாக மாறியது. அவன் செய்த முயற்சிகள் மற்றும் அறிவை பகிர்ந்து பலரை முன்னேற்றும் வகையில் இருந்து சின்னகுடி போன்றவர்களின் வாழ்க்கையை பெரிதும் மாற்றியது. இவ்வாறு பாஸ்கரின் வாழ்க்கை அறிவின் சிறப்பையும் மற்றவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் விதத்தையும் ஒப்புக்கொண்டது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் என்ற சொற்றொடரின் உணர்வுகள் தன்னுடைய செயல்களால் மீண்டும் நிரூபிக்கப்பட்டன.